மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி நான் சொல்லி கொடுக்கல, ஆனால் விஷால் தான் முதல் முதல்ல நானும் சொன்னேன், அவனுக்கு ஃபோன் பண்ணி முதல்ல சொன்ன போது, அவனை வாழ்த்துறதுக்காக ஃபோன் பண்ணும்போது பாலன் அப்படின்ற ஒரு விவசாயினுடைய டிராக்டர் பிடுங்கிட்டு போனாங்க அப்படின்ற போது முதல்ல உதவிக்கரம் நீட்டினது விஷால். நான் சொன்னேன், நான் வந்து உன்னை விட இன்னும் விவசாயிங்களோட நான் சுற்றிக்கிட்டு இருக்கேன், அவங்களோட நான் பேசிக்கிட்டு இருக்கேன், ஆனால் இந்த எண்ணம் எனக்கு வரல, உனக்கு வந்திருக்கு அப்படின்னா வந்து கஷ்டப்படுற யாராக இருந்தாலும் முதல்ல குரல் கொடுக்குறான், கை உதவி செய்கிறான், கை கொடுத்து உதவி செய்கிறான் அப்படின்றது அவனுடைய மனசு. அந்த மனசு இந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா இது வந்து நம்மாழ்வார் ஐயா அவர்களால் துவக்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு இயக்கம். ஐயா சொன்னது ஒன்னே ஒண்ணுதான், விதையத்தானே அவன் வந்து கையில எடுக்கணும்னு நினைக்கிறான், அதுதான் நம்மளுடைய ஆயுதமாகவும் நாம எடுப்போம், அந்த விதை தான் நம்மளுடைய ஆயுதம் அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு பாருங்க. அவர் இருந்த இந்த பூமி, இந்த நிலத்துல அவர் துவங்கி வச்ச இந்த நிலத்துக்கு வர்றதுக்கு கூட ஒரு தகுதி வேணும் சில பேருக்கு, இல்லையா? அந்த நல்ல மனசு இங்க வந்து அவருடைய கையால விதைய வந்து விதைச்சிட்டு போனா நல்லதா நடக்கும், எல்லாருக்குமே நல்லதுதான் நடக்கும் அப்படின்ற அந்த நல்ல மனசு இங்க வரணும் அப்படின்னு தான் நான் ஆசைப்பட்டது. அதுக்காக அவனும் வந்தான். ரொம்ப சந்தோஷம். ஜெயராமன் பத்தி சொல்லவே வேண்டாம். ஜெயராமன் வந்து அல்லும் பகலுமா இந்த விஷயத்துக்காக உழைச்சிக்கிட்டு இருக்கிற, ஓடிட்டு இருக்கிற ஒரு உழைப்பாளி. ஸ்ரீதர் அவர் வந்து அந்த பக்கம் அங்கே உழைச்சிட்டு இருக்காரு. நீங்க எல்லாரும் இங்க வந்திருக்கீங்க. ஒவ்வொரு வருஷமும் இப்படி ஒரு பெருங்கூட்டமா திரண்டு வந்து நம்மளுடைய இந்த நெல் அப்படின்ற ஆயுதத்தை மிக மிக முக்கியமான ஆயுதமா நம்ம கையில எடுத்து சென்று செய்வோம். நீங்க சொன்னதுதான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆர்கானிக் ஃபார்மிங் தான் தேவை இருக்கு, பூச்சிக்கொல்லி மருந்து தேவையில்லை, அதுக்கப்புறமா வந்து ஃபர்டிலைசர்ஸ் கூட இயற்கை உரம் தான் தேவை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு என்ன பண்ணணும்னு நீங்க சொல்லுங்க, நீங்க வழிகாட்டியா இருங்க, நாங்க அதுக்கெல்லாம் வந்து நாங்களும் உங்களோட சேர்ந்து நிற்போம். அதே மாதிரி நான் சென்னையில வந்திருந்த போது சொல்லியிருந்தேன், எந்த விவசாயி, எந்த சின்ன உங்களுக்கு தெரிஞ்ச உங்களுடைய ஊர்ல கிராமத்துல இருக்கிற எந்த சின்ன விவசாயி கூட கடன் கட்ட முடியல, இப்போ வந்து கவர்மெண்ட்ல வந்து அது தள்ளுபடி செய்யறாங்கன்னு கேள்விப்பட்டு அது நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன், இல்லைங்களா?
கொஞ்சமா கொஞ்சமா கொஞ்சம் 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 தோடா தோடா.
சரி, நான் என்ன சொல்றேன் சொல்ல வர்றேன் என்ன ஐயா? ஐயா இருங்க ஐயா, எனக்கு புரியுதுங்கய்யா. யாருக்கு எந்த விதமான மன உளைச்சலுக்கும் போகாதீங்க, எந்த உத விதமான மன உளைச்சலுக்கும் ஆளாகாதீங்க. உடனே எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு தவணையோ ரெண்டு தவணையோ எங்களால முடிஞ்ச அளவுக்கு நாங்க உதவி செய்யறோம். தயவு செஞ்சு ஏன்னா என்ன எனக்கு தெரிஞ்சது வரைக்கும் வந்து தாய் தான் நம்மளுடைய பிரத்யட்ச தெய்வம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா அந்த தாய் நம்மளுக்கு ஊட்டுற அந்த சோறு கொடுக்கிற ஒரு தெய்வமா உங்களை நான் பார்க்கிறேன். அந்த தாய் கூட நீங்க கொடுத்த அந்த சோறு தான் எங்களுக்கு ஊட்டி வளர்த்துருக்காங்க. அப்படின்ற போது நீங்க தாய்க்கும் ஒரு மேல இருக்கீங்க, ஒரு படி மேல இருக்கீங்க. அப்படின்ற போது என்னைக்குமே நீங்க தோத்து போக நாங்க விட மாட்டோம், நாம தோத்து போக நாம விட மாட்டோம். அதுதான் வந்து நம்மாழ்வார் ஐயா சொல்லி கொடுத்தது. அவருடைய இயக்கத்தை முன்னெடுத்து செல்வதற்கான எல்லா உறுதியுடனும் நாங்க இருக்கோம், நாம இருப்போம். அந்த தைரியத்தை மனசுல எல்லாருக்கும் விதைங்க. நீங்க வந்து பயிர் விதைக்கிறீங்க, எங்களுடைய நம்மளுடைய உணவை விதைக்கிறீங்க, தைரியத்தையும் எல்லாருடைய மனசுலயும் விதைங்க. தயவு செஞ்சு மனம் தளர்ந்துட வேண்டாம்னு சொல்லிடுங்க. மற்றபடியாக இங்கே அழைத்ததற்கு நன்றி. எல்லா பணிகளுக்கிடையுமே வந்து விஷால் வந்தான், அதுதான் என்னுடைய மிகப்பெரிய மகிழ்ச்சி. நன்றி. Thank you.